உரிமையாளர்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்கள் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிவ சிவகங்கை மாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலையில் அடக்கியே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு மதுரை
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் திருவாதவூர் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற டாக்டர் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் சிவல்பட்டி நொண்டிசாமி கோவில் காளை சார்பாக பி ரமேஷ் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் ஆர்விடி வேன் சர்வீஸ் உரிமையாளர் விஜயகுமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் ஆர்விடி வேன் சர்வீஸ் உரிமையாளர் விஜயகுமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி வடமாடு புகழ் நொண்டிசாமி கோவில் காளை சார்பாக ரமேஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
திருவாதவூர் டி கோவில்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு விடுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைய நாயகனா, ஐயா நல்ல வீரனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுகள் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புகளை ஏற்று வருகை வந்திருக்கின்றார் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்காக பல சட்ட போராட்டங்களை நடத்தி வெற்றி கண்ட ராஷ்டிரிய ரத்ன டாக்டர் பாசத்திற்குரிய அன்பு பி ராஜசேகரன் அவர்களுக்கு பழைய ஒக்கப்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவரது காலை கலவரம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக காதல் ஏறி புல்வ நாயகியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம்.
அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் திருவாதவூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
காவி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாவண்ணா லட்சுமி புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அழைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை எட்டி பறிப்பதற்கு சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டுக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர் நாகமித்ரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர் நாகமித்ரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இப்ப மத்தவங்க உட்கார்ந்துருக்க அண்ணே அண்ணே விழா கமிட்டியில இருந்து பாருங்க, சப்ஸ்டிட் உட்கார்ந்து விழா கமிட்டி போய் பாருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாய் கிராமம் பழையூர்பட்டி கௌரிஜி தேவர் சார்பாக
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சப்ஸ்டியூட் உட்கார்ந்து வந்திருக்காங்க. அதே காயப்பட்ட விழா கமிட்டி போய் பாத்துக்கிறேன். சப்ஸ்டியூட்டா எந்திரிக்க விடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாய் கிராமம் பழையூர்பட்டி குருஜி தேவர் மதி தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
தாய் கிராமம் பழையூர்பட்டி குருஜி தேவர் மதி தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி முனி குரூப் சாட்ட நாயகன் வெற்றி மற்றும் வேலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி முனி குரூப் ஆட்ட நாயகன் வெற்றி மற்றும் வேலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையை எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா, பலவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா? கொண்டால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு வயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டிக்காளி திரைப்பட புகழ் யாவனா லட்சுமி ஒரு அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையான வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியான ஆசி பெற்று அந்த மீனாட்சி அம்மனின் பாதம் தொட்டு தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்தினார். அந்த சுந்தர பாண்டியனார் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டினுடைய பிதா மகன், ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற அண்ணன் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு எக்கச்சக்கமான உதவிகளை செய்து பேராதரவு நல்கிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற டாக்டர் பி ராஜசேகரன் அண்ணன் அவர்களுக்கு கலையூர்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், மாட்டினுடைய பழையப்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் உடையநாதபுரம் திரு நடராஜன் திரு மந்தகாலை அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற உடையநாதபுரம் மண்ணின் மைந்தர்கள் திரு நடராஜன் திரு மந்தகாலை அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற. மேலும் சிறப்பு பரிசாக பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர் திரு பழனி திரு கோபால் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழைய ஒக்கப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் பழனி மற்றும் கோபால் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர் போட்டியிலே களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்ட மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது அவரது கலவரம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட காடவேரி புல்வ நாயகியம்மன் குலம். இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. வீரர்கள் கவனம் கவனம் கவனம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காவல்நா லட்சுமிபுரம் அழகு வேலவரது கொட்டுக்காளி திரைப்பட புகழ் பாப்பாத்தி அம்மன் பட்டவன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரை நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த ஊர் எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த மந்தை கருப்பனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், இளைய வெல் தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சோற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கால் வைக்க முடியும் என்ற ஒற்றை நோக்கோடு விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டிக்காளி திரைப்பட புகழ் நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பத்தவன் கோவில் காளை.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் திருவாதவூர் டி கோவில்பட்டி ஐயனா துணையுடன் சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சி விட்டா வரும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மல்லா கோட்டை நாடு மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர்
சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாற்றம் இருக்கப்ப கவனம் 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 கவனம்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அந்த மாட்ட விட்டுருங்க.